உட்காருங்க. மயிலாண்டவர் மயிலாண்டவர் திருக்கோவில், ரோம மகரிஷி அறக்கட்டளை, ரோம மகரிஷி ஜீவசமாதி, காகாபுதன்றவர் ஜீவசமாதி, எல்லையம்மன் கோயில் தெரு, நம்பர் கோயில் நம்பர் தொண்ணூற்றி எட்டு, திருவொற்றியூர், திருவொற்றியூர், சென்னை பத்தொம்போது. இந்த பத்தாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் இது. ரோம ஜென்மர், ரோமம் என்றால் ஒரு ரோமம் ஏழரை கோடி ரோமத்தில் ஒரு ரோமம் உய்ந்தால் ஒரு பிரம்மனுடைய ஆயுள் காலம் முடியும். பிரம்மனுடைய ஆயுள் காலம் முடியும். ஒரு ஒரு கம் கம்பியும் தங்க கம்பியாக இருக்கும். அதே நேரத்தில் தாம்பரபரணியார் திருநெல்வேலியில் தாம்பரபரணியாரை உருவாக்கினார். தஞ்சாவூர் ராஜராஜ சோழனுக்கு அறிவுரைகளை சொன்னார். விருதாச்சலம் கோயில்களை மூணே நாளில் கட்டினார். மன்னி இலை கொடுத்து. திருச்செந்தூரில் முருகன்கிட்ட திருச்செந்தூர் முருகன்கிட்ட பஞ்ச தலமாக இருக்கிறார், பஞ்ச பூதமாக இருக்கிறார், பஞ்சலிங்கம். அங்கே ஒம்பது இலை பன்னீர் இலையில் விபூதி கொடுப்பார்கள். திருச்செந்தூரில் முருகனுடைய கால் ஆடும், கொடிக்கம்பம் ஆடும், அதை கவனித்து பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் திருச்செந்தூர் முருகன் கால் வலது கால் வலது கை ஆடும்போது திருச்செந்தூரில் தாம்பரபரணியாரை உருவாக்கினார். திருநெல்வேலியில் ம இது தாம்பரபரணியாரை உருவாக்கி முக்கடல் உருவாக்கினார். ராவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார் மண்டோதரியை. மண்டோதரியை கல்யாணம் பண்ணி வச்சு உத்தரகோட்டை மங்கையை மரகத பச்சை மரகதலிங்கத்தை உருவாக்கினாங்க. அகத்தியர், ரோம மகரிஷி, காகாபுதண்டர். ராவணனுக்கு கல்யாணம் பண்ணி தென்னிலங்கை நோக்கி தலைவை என்றார். ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் கிட்ட பேசுகிறாரு. மயிலாப்பூர் மந்தவெளியில் கற்பகாம்பாலை உருவாக்குறாரு. மரகத பச்சை மரகதலிங்கம் ஒம்பது லிங்கத்தை உருவாக்குறாரு. ஒம்பது சிவன் கோவில் மயிலாப்பூர். அதேமாதிரி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பூம்புகார்லேருந்து வந்த மதுரை கண்ணகி வட்டப்பாறை பகவான் போய் இறங்கிட்டார் கடலில். அப்போது பகவான் போய் இறங்கிட்டார் கடலில் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி. அதுக்கப்புறம் மதுரை கண்ணகி வட்டப்பாறை எடுத்து வந்து திருவொற்றியூரில் வட்டப்பாறையாக போட்டு மூடுறார் கணத்தில். திருவொற்றியூர் கோயிலை கட்டினவர் ரோம மகரிஷி, மான் தாதா, தொண்டைமான் சக்கரவர்த்தியுடைய தாத்தா. இப்படியெல்லாம் பல சாதனைகளை படித்தவர் தொண்டைமான் சக்கரவர்த்தி, மான் தாதா. இவர்களெல்லாம் திருவொற்றியூரில் வந்து பாடுபட்டு கஷ்டப்பட்டு மூணு மன்னர்கள் கட்டின கோயில். திரிபுர சுந்தரி அந்த அம்மா பேர் கல்யாணம் ஆகலை. வடு ஞானாம்பிகை வடு வள்ளலாருக்காக அன்ன அன்னதானம் பண்ணதுனால அன்னையே வடுவுடை மாணிக்கமேன்னு பண்ணாங்க. பேசும் தெய்வம் வடுவுடையம்மன், எல்லையம்மன். திருவொற்றியூரில் தீவிட்டு கொடுத்தார். ஏழு ஊர் எல்லைக்காளியாக எல்லையம்மன் கோயிலை உருவாக்கினார் ஆதி காலத்தில், மன்னர்கள் காலத்தில். இதெல்லாம் வரலாறுகள் பெருசு. ரோம் இவர் இருக்கிறார் பட்டினத்தார்.
பட்டினத்தார் இருக்கிறார், வீராகுல் பெருமான் இருக்கிறார், வள்ளலார் இருக்கிறார். இந்த திருவொற்றியூரில் மூன்றரை கோடி நந்திகள் இருக்கிறது, மூன்றரை கோடி ஜீவசமாதி இருக்குது, மூன்றரை கோடி லிங்கங்கள் இருக்குது. இந்த திருவொற்றியூரில் எல்லா முக்கோடி முக்கோடி தேவர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் உலகம் பூரா இருக்கிற சிவனடியார்கள் ஆணும் பெண்ணும் ஒரு ஒரு ஆண்களும் பெண்களும் பராசக்தியாக இருக்கிறாங்க. அந்த அகில இந்தியாவில் இருக்கிற பெண்கள். அதேமாரி சிவனடியார்கள் உலகம் பூரா சிவனடியாராக இருக்கிறார்கள். ஆம்பளை பொம்பளை எல்லாரும் எல்லா அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கடவுளை அவங்கவுங்க கும்பிடலாம், ஒற்றுமையாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ஜாதி மதம் கலவரம் இல்லாமல் அன்போடு ஒரு தாய் பிள்ளைகளாக அந்தந்த ஏரியாவில் சகோதராக இருக்க வேண்டும், நீதியாக நடக்க வேண்டும், தர்மமாக இருக்க வேண்டும். இந்த திருவொற்றியூர் ரோம ஜென்மர் இங்கே வருந்தவர்கள் கல்யாணம் ஆகாதவர்கள் இருபத்தி ஒரு சுற்றி சுற்றி அவரை வணங்கினால் கல்யாணம் நடக்கும், திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அரச மரம், ஆலமரம், அத்தி மரம், தலவிருட்சம். இந்த ஆலயத்தில் ரெண்டாயிரத்தி முந்நூறு சதுரடியில் ரோம ஜென்மர் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இருக்கிற இடம். ரெண்டாயிரத்தி முந்நூறு சதுரடி. ரெண்டாயிரத்தி முந்நூறு சதுரடியில் கோவில் இருக்கிறது. பழமை வாய்ந்த கோயில், பத்தாயிரம் ஆண்டு கோவில். எல்லையம்மன் கோயில் பக்கத்தில், திருவொற்றியூர் எல்லையம்மன் கோயில் ஆலயம் பக்கத்தில் இருக்கிறார். தீபிட்டி கொடுத்தார் கம்பராமாயணம் போல். இதுக்கு இதெல்லாம் பேசும் தெய்வம். இதெல்லாம் வந்து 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 வணங்க வேண்டும். கோசாலை இருக்குது. இங்கே தினசரி அன்னதானம் பண்ணுறோம். இங்கே பதினெட்டு சித்தர்கள் இருக்கிறார்கள். எப்பேற்பட்ட கஷ்டமும் இங்கே தீரும். மன்னாதி மன்னனாக இருந்தால் கூட இங்கே வந்து வணங்கலாம். கணத்துகளை இடித்து மூடினவங்கள், ஆலமரத்தை வெட்டி போட்டவங்கள், மரம் செடி கொடிகள், தீராத பிரச்சனைகள், பாம்புகள், சர்பக தோஷம், நாகதோஷம், புத்து இடித்தவங்க, கோயிலை இடித்தவங்க, அந்த கோயிலுக்கு எவ்வளோ பேர் சாபம் இது பண்ணாலும் பரிகாரம் பண்ணாலும் அதெல்லாம் விரு விருத்திக்கு வராது. ரோம ஜென்மரை வந்து வணங்கினால் அவரவர் நல்லா இருப்பீங்க. ஜாதி மதம் பேதம் இல்லாமல் ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை சத்தியமாக எல்லோரும் வந்து வணங்கலாம். எல்லோருக்கும் சம உரிமை உண்டு. இந்த கோவில் தர்மமாக நீதியாக வர வேண்டும். நாங்கள் எழுபத்தி அஞ்சு ஆண்டுகளாக இந்த கோவிலை என் தாத்தா காலத்துலேருந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாங்கள் நடத்தி வரோம். இப்போது எனக்கு எழுபத்தஞ்சி வயசாகுது. இந்த எழுபத்தஞ்சி ஆண்டுகளாக இந்த கோயிலை நல்ல முறையில் பராமரித்து நிர்வாகம் பண்ணி கோசாலை அன்னதானம், இது நேற்று கூட புது வருஷம் அன்னதானம் பண்ணோம். பிரபு பிறந்ததுக்கு அன்னதானம் பண்ணோம். பல சாதனைகளை செய்கிறோம். தினசரி பால் வியாபாரம் பண்ணுறோம். பாலை விற்று கரண்ட்டு பில்லு கட்ட, சாப்பாட்டுக்கு, அன்னதானத்துக்கு, அதேமாரி பூ விற்கிறோம், மாலை விற்கிறோம், எண்ணெய் விற்கிறோம். இதெல்லாம் விற்று தான் நான் சாமியார் பொழைக்கிறேன். சாணி தட்டி வரட்டி தட்டி விற்கிறேன். இதெல்லாம் யார்கிட்டையும் அவங்களா இஷ்டப்பட்டு கொடுத்தா ஒரு ரூபா உண்டு. இல்லைன்னா யாரையும் நாங்கள் கேட்பதில்லை. இது சத்தியம், தர்மம், நீதி. திருவொற்றியூர் எல்லையம்மன் கோயில். என் மனைவி பேர் மணிமேகலை, என் பிள்ளை பேர் நாவுக்கரசன். எங்கள் ஆலய நிர்வாகிகள் இருக்கிறார்கள். என் பிள்ளை சூப்பர் சூப்பராக இருக்கிறார்கள். இப்படி பல சாதனைகளை படித்தவர்கள் நிறைய பேர் இங்கே வரார்கள். பெரிய பெரிய ஆள்கள்லாம் வந்து கடவுளை வணங்குகிறார்கள், நல்லா வரார்கள், அன்போடு இருக்கிறார்கள். நீங்கள் எந்த நம்பிக்கையோடு பதினோரு நாள் நடக்கும். இந்த கோயில் உள்ள காலை வைக்கும்போது உங்கள் குலதெய் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி மனசார மடிப்பிச்ச வெளியே இருந்து வரும்போதே உள்ளே வந்து கேட்டிங்கன்னா ஜாதி மதம் பேதம் கிடையாது. ஆண் ஒன்று பெண் ஒன்று. பஞ்ச பஞ்சபட்சி சாஸ்திரம் இவர். இவர் தாடி தடவுனா தங்கம் கொடுப்பார். பட்சிகள் சாஸ்திரம் இவர் பஞ்சபட்சி. அகில இந்தியாவுக்கும் குரு. வெள்ளிங்கிரி, சதுரகிரி, பருவதமலை எல்லாரும் ஓடி ஓடி தேடுறீங்க. எல்லாம் இறைவனை தேடுங்க. ரோமம் யாருடைய பணமும் காசும் எங்களுக்கு வேண்டாம். ஆண்டவன் சாட்சியாக நீங்கள் வந்து இவரை வணங்குங்கள். திருவொற்றியூரில் வரலாறுகளை மறைக்கப்பட்டது. வரலாறுகளெல்லாம் அகில இந்தியாவிலும் ரோம ஜென்மரை மறைக்கப்பட்டது. ரோமாபுரியிலேருந்து வந்தார். ரோம் நாடா இந்த நாடா இல்லை, தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழிலே வளர்ந்து மீனவன் செட்டியார் ஏழோல சிங்கத்தில் வருவார். முந்நூறு டன்னாக இருந்தாலும் நூறு டன்னாக இருந்தாலும் அந்த காலத்தில் இந்த செட்டியார்கள் அகில இந்தியாவில் அந்த காலத்தில் இந்த செட்டியார்கள் மன்னர்கள் காலத்தில் ராஜராஜ சோழன் காலத்தில் அவ்வளோ வெயிட்டுகளை தூக்குவார்கள். தைரியமும் வீரமும் கடலில் ப பராமரிப்பார்கள். கட்டுமரம் போட்டு கீட்டெல்லாம். அதனால் சக்தி வாய்ந்தவர்கள் மீனவர் செட்டியார்கள். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் இந்த ரோம ரிஷியை மறக்காதீர்கள். இந்த பல ஆயிரம் கோடிகள் மதிப்புள்ள பொருள்கள் நீங்கள் வந்து வணங்கி அவரை விட கண்ணீரை விட வேண்டும். கண்ணீர் விட்டிங்கன்னா பதினோரு நாளில் நடக்கும். எப்பேற்பட்ட அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தாய்மார்களாக இருந்தாலும் சரி, ஆனால் உங்கள் குலதெய்வத்தை நினைக்கணும், குலதெய்வத்தை நினைக்கணும், உங்கள் குலதெய்வத்தை வணங்கணும். காசு பணத்துக்கு அலையாதிகள். தர்மம் இன்றைக்கி தேவை. அன்னன்னைக்கு தே படி அளப்பார் ஆண்டவனை. ஆண்டவனை நம்புங்கள், அல்லாஹ் நம்புங்கள், நிலவை நம்புங்கள், சூரியனை நம்புங்கள், கையேந்துங்கள். எல்லாரும் ஒரு தாய் வைத்து பிள்ளையாக இருங்கள். ஜாதி மதம் இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் ஜாதி மதம் என்பதே இருக்கவே கூடாது. சத்தியமாக இருக்க வேண்டும், தர்மமாக இருக்க வேண்டும். மேலே தமிழ்நாட்டிலே முதலமைச்சர்கள் நல்லதை செய்கிறார்கள். அல் எந்த முதலமைச்சர் வந்தாலும் செங்கோட்டையிலே. ஆனால் கீழே இருக்கிற அதிகாரிகள் அதை சரியான முறையில் பயன்படுத்த மாட்டார்கள். போய் கேட்டால் அதிகாரிகள்லாம் அது இல்லைப்பா இது இல்லைப்பான்னு சொல்கிறாங்க. ஆனால் மேலே இருக்கிற முதலமைச்சர்கள்லாம் நல்லதே செய்கிறார்கள், நல்லதே நடத்துகிறார்கள். எந்த முதலமைச்சர் வந்தாலும் எந்த முதலமைச்சர் வந்தாலும் எந்த மந்திரிகள் வந்தாலும் நீதி தர்மத்தை தான் நிலைநாட்டுறார்கள். அங்கேருந்து ஆட்டு போகிறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு வர முடியாது, ஒவ்வொரு ஏரியாவுக்கு வர முடியாது, ஒவ்வொரு எல்லைக்கு வர முடியாது. எல்லோரும் நல்லது செய்கிறாங்க. இந்த கவர்மெண்ட்டும் செய்யும்போது அது கரெக்டாக வந்து சேர மாட்டேங்குது. அதிகாரிகள் தக்க பதில் சொல்ல மாட்டேறாங்க. அந்தமாரி இருக்கணும். கஷ்டப்பட்டுக்கணும், இது பண்ணிக்கணும். அவர் நல்ல நல்லது தான் செய்கிறாங்க. செய்யறத வந்து நல்ல முறையில் பயன்படுத்தணும். அதிகாரிகள் கீழ்மட்டத்தில் இருக்கிற அதிகாரிகள் அந்தந்த அதிகாரிகள் எடுத்து சொல்லி நல்லதை செய்யணும். மேலே முதலமைச்சர் பேரை காப்பாற்ற வேண்டும். எந்த முதலமைச்சர்கள் வந்தாலும் சரி, எந்த மந்திரிகள் வந்தாலும் சரி, அதேமாதிரி மேலே இருக்கிற காவல்துறைகள் நல்லதை செய்கிறார்கள். கீழ்மட்டத்தில் இருக்கிற அதிகாரிகள் ஏனோ தானோன்னு விடுறாங்க. எல்லா காவல்துறையும் நீதியாகவும் தர்மமாகவும் சத்தியமாகவும் நடக்க வேண்டும்.
உங்கள் தேசிய முத்திரைக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். பேனா முள்ளுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். கடவுள் சாட்சியாக தர்மமாக இருக்க வேண்டும். உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். தர்மத்தை செய்யுங்கள், தர்மத்தை செய்யுங்கள். டாக்டராக இருந்தாலும் சரி, இதுவாக இருந்தாலும் ஏழைங்களை பாருங்கள், நல்லா கவனிங்கள். ஒவ்வொரு ஆஸ்பத்திரியிலும் ஏழைங்களை க மனசார கண்ணீர் விட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி அவங்கள அன்புதோடு செலுத்திங்கன்னா அந்த நோவே பறந்துவிடும். எப்பேற்பட்டவங்களும் சரி, பணத்துக்கு அலையாதீர்கள், காசுக்கு அலையாதீர்கள், ஒருத்தன் சொத்தை அபகரிக்காதீர்கள், சத்தியமாக இருங்கள். எப்பேற்பட்டவங்களும் போகும்போது ஒன்றுமே எடுத்து போக போகிறதில்ல. மன்னாதி மன்னனும் மன்ன சாயிரான், முடி சாஞ்ச மன்னனும் ஒன்றும் எடுத்து போக போகிறதில்ல. பேர் நிற்கும், புகழ் நிற்கும், நல்லது தான் நிற்கும். மறைக்காத இது சத்தியம், இது தர்மம். நமச்சிவாயம், நமச்சிவாயம். திருவொற்றியூரில் ரோம மகரிஷிக்கிறார். திருவொற்றியூர், திருவொற்றியூர் ரோமம்.